Iran ஆதரவில் ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதிகளின் படைத்தளங்கள் மீது america கொடூர தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஹவுதிகள் செங்கடலில் அமெரிக்காவின் போர்க்கப்பலை நோக்கி ஏவுகணைகளை ஏவியது. இந்த நிலையில் டொனால்ட் trump சொன்னால் நாங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கா என்ன என்ற ஒரு கேள்வியோடு iran கடும் வார்னிங் ஒன்றை கொடுத்திருக்கிறது. இதனால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கடும் மோதல் ஏதேனும் ஏற்படுமா என்ற ஒரு பயமும் தொற்றிவிட்டது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நீண்ட காலமாகவே மோதல் உள்ளது. தற்போது அமெரிக்க அதிபராக டொனால்ட் trump இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றுள்ளார். இவருக்கும் ஈரானுக்கும் இடையே தனிப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. இப்படியான சூழலில்தான் america திடீரென ஏமன் நாட்டில் செயல்படும் ஹவுதி அமைப்பின் படைத்தளங்கள் மீது போர் விமானங்களை பயன்படுத்தி அதிரடி தாக்குதலை நடத்தியது. செங்கடல் பகுதியில் அமெரிக்காவின் ஹாரி எஸ் ட்ரூமன் விமானம் தாங்கி போர்க்கப்பல் நின்றது. அதிலிருந்து பறந்து சென்ற அமெரிக்காவின் போர் விமானங்கள் ஏமன் தலைநகர் ஷனா மற்றும் வடக்கு சாடா பிராந்தியத்தை குறிவைத்து குண்டுகளை வீசியது. இந்த வெடிகுண்டு தாக்குதலில் முப்பத்தி ஒரு ஹவுதிகள் இறந்தனர். நூறுக்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். அது மட்டுமின்றி ஹவுதி படைத்தளங்களில் இருந்த ரேடார் மற்றும் தளவாடங்கள் கருகி போயின. இந்த தாக்குதலுக்கு முக்கிய காரணம் என்னவென்றால் ஹவுதிகள் iran ஆதரவில் செயல்பட்டு வரும் கிளர்ச்சி படையினர் என்பதுதான். அது மட்டுமின்றி iran ஆதரவு பெற்ற ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போருக்கு america உதவியது. இதனால் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க கப்பல்களை குறிவைத்து செங்கடல் பகுதியில் ஹவுதிகள் தாக்குதல் நடத்தினர். இதற்குத்தான் america தற்போது பதிலடி கொடுத்துள்ளது. இது பற்றி டொனால்ட் trump என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், செங்கடலில் அமெரிக்க கப்பல்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வரை தாக்குதல்கள் தொடர்ந்து நடக்கும். ஹவுதிகளின் நேரம் முடிந்துவிட்டது. உங்களின் தாக்குதலை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிடில் நரகத்தை பார்ப்பீர்கள். ஹவுதி படைக்கு iran அளித்து வரும் ஆதரவை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இனியும் அமெரிக்காவை மிரட்டி பார்க்க வேண்டும் என நினைத்தால் மீறினால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஏனென்றால் america ஒருபோதும் உங்களை சும்மா விடாது என கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் டொனால்ட் ட்ரம்பின் மிரட்டலுக்கு iran பதிலடி கொடுத்திருக்கிறது. இது தொடர்பாக iran படை தளபதி ஹுசைன் சலாமி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஏமனின் ஹவுதிகள் சுதந்திரமான தங்களின் ஆபரேஷன்களை வகுக்கிறார்கள். ஹவுதிகள் iran கட்டுப்பாட்டில் இல்லை. iran எப்போதும் போரை விரும்புவது கிடையாது. இதனால் iran ஒருபோதும் போரை நடத்தாது. ஆனால் யாராவது அச்சுறுத்தினால் அதற்கு பொருத்தமான, தீர்க்கமான மற்றும் உறுதியான பதிலடியை iran கொடுக்கும் என கூறியிருக்கிறார். அதேபோல iran வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அமெரிக்காவால் ஒருபோதும் ஈரானின் வெளியுறவுத்துறை கொள்கையில் தலையிட முடியாது. அந்த அதிகாரமெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே முடிவுக்கு வந்துவிட்டது. america சொல்வது போல வெளியுறவு கொள்கையை iran மாற்றாது. கடந்த ஆண்டு ஜோ பைடன் அரசு இருபத்தி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை இனப்படுகொலைக்கு, அதாவது காசா மீதான இஸ்ரேலின் போரை சொல்கிறார், அதற்கு வழங்கி ஏமாற்றினார். அறுபதாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர்.
இதில் உலக நாடுகள் அமெரிக்காவை பொறுப்பேற்க வைக்கிறது. இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை மற்றும் அதன் பயங்கரவாதத்துக்கான ஆதரவை நீங்கள் நிறுத்த வேண்டும். ஏமன் மக்கள் கொல்வதை முதலில் நிறுத்துங்கள் என கூறியிருக்கிறார். இதன் மூலம் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம் என்பதை Iran படை தளபதி ஹொசைன் சலாமி மற்றும் அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கூறியுள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று ஹவுதிகள் அறிவிப்பு விடுத்துள்ளனர். அதன்படி ஹவுதிகள் மீதான தாக்குதலுக்கு முக்கிய காரணமாக இருந்த செங்கடலில் உள்ள அமெரிக்காவின் ஹாரி எஸ் ட்ரூமன் விமானம் தாங்கி போர்க்கப்பல் மீது ஹவுதிகள் ஏவுகணை தாக்குதலை அதிரடியாக நடத்தியுள்ளது. வடக்கு செங்கடல் பகுதியில் வைத்து அமெரிக்காவின் போர்க்கப்பல் மீது பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் வகையைச் சேர்ந்த பதினெட்டு ஏவுகணைகளை வைத்து ஹவுதிகள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இருப்பினும் இந்த தாக்குதலால் அமெரிக்காவுக்கு சேதம் ஏற்பட்டதா என்பது பற்றிய விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை. இப்படி America, Iran, ஹவுதிகள் இடையே மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் கடும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பிராந்தியத்தில் விரைவில் பெரிய மோதல் ஏதேனும் வெடிக்குமோ என்ற ஒரு அச்சமும் ஏற்பட்டிருக்கிறது. ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி அமைப்பின் மீது America ஏவுகணை மற்றும் விமானப்படை தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் ஐம்பத்தி ஏழு பேர் பலியாகியுள்ளனர். இதற்கு கடுமையான பதிலடி தரப்படும் என்று ஹவுதி எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள் மீது தாக்குதல் நடத்துவோம், அமெரிக்காவையே அல்லோகலப்படுத்துவோம் என கூறியிருக்கிறார்கள். கவனமாக இருங்கள் என்று வேறு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது ஹவுதி.